நாடகப்பிரியா குழுவின் ஐம்பதாம் ஆண்டு விழா, நாடகப்பிரியா நிறுவன தலைவர் எஸ் வி வெங்கட்ராமன் நூற்றாண்டு விழா, நாடகப்பிரியாவின் ஏழாயிரமாவது நாடக விழா ஆகிய இந்த மூன்று விழாக்களை இணைத்து முப்பெரும் விழா சென்னை ஆழ்வார்பேட்டை நாரதகான சபாவில் நேற்று நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்டு பேசிய முதல்வர் மு க ஸ்டாலின், நம்முடைய எஸ் வி சேகர் அவர்கள் ஓரிரு மாதங்களுக்கு முன்பு என்னை பார்க்க வேண்டும் என்று என்னிடத்தில் தேதி கேட்டு அண்ணா அறிவாலயத்திற்கு வந்தார்கள். அங்கு என்னிடத்தில் ஒரு கோரிக்கையை வைத்தார். கோரிக்கை என்று சொல்ல மாட்டேன், ஒரு உத்தரவை என்னிடத்தில் வைத்தார். என்னவென்று கேட்டால், இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தப் போகிறோம், ஏழாயிரமாவது நாடகத்தை உங்கள் தலைமையில் நடத்த முடிவு செய்திருக்கிறோம். என்னுடைய தந்தையாரின் நூற்றாண்டு விழாவை அந்த நிகழ்ச்சியில் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். என்னுடைய நாடக குழுவினர் அத்தனை பேருக்கும் நீங்கள் கேடயம் வழங்கிட வேண்டும். நீங்கள் வந்து பேசக்கூட வேண்டாம். பத்து நிமிடம் நாடகத்தை பார்த்துவிட்டு கேடயம் பரிசுகளை மாத்திரம் வழங்கிவிட்டு போனால் போதும் என்றுதான் என்னிடத்தில் சொன்னார். நான் உடனே சொன்னேன், நான் முதலமைச்சர் ஆன பிறகு இது போன்ற நாடக விழாக்கள் தனிப்பட்ட முறையில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிக்கு நான் அதிகமாக போவதில்லை. அரசு நிகழ்ச்சி, கட்சி நிகழ்ச்சி இப்படிதான் நான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அதற்கே நேரம் போதவில்லை. ஏனென்றால் ஒரு நிகழ்ச்சிக்கு போய்விட்டால் அடுத்த நிகழ்ச்சிக்கு அழைக்க ஆரம்பித்து விடுவார்கள். அதை தவிர்க்க முடியாமல் போய்விடும் என்று நான் அவரிடத்தில் சொன்ன போது, இல்லை இல்லை, நீங்கள் கட்டாயமாக வந்துதான் தீர வேண்டும் என்று உத்தரவு போட்டார். அவர் உத்தரவை என்னால் மீற முடியவில்லை. அதனால் தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு நான் மகிழ்ச்சியுடன் வந்திருக்கிறேன், நன்றியோடு வந்திருக்கிறேன். ஏனென்றால் நம்முடைய எஸ் வி சேகர் அவர்கள் எங்கிருந்தாலும் எந்த கட்சியில் இருந்தாலும் இப்போது எந்த கட்சி என்று தெரியாது, நம்ம கட்சி. ஏனென்றால் தலைவர் சொல்வார், நான் என்றால் உதடு ஒட்டாது, நாம் என்றால் தான் உதடுகள் ஒட்டும். அதனால் தான் இன்றைக்கு நானும் மிக மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறேன். கலைஞர் மேலேயும் என் மேலேயும் அளவு கடந்த பாசம் உடையவர் நம்முடைய எஸ் வி சேகர் அவர்கள். பாசம் என்றால் அது அரசியல் பாசம் அல்ல, கலை பாசம். அதுதான் முக்கியம். இந்த கலை பாசம் காலத்தால் அழியாதது, அழிக்கவே முடியாது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் எஸ் வி சேகர் அவர்களும் எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர் தான். எங்கள் குடும்பம் என்றால் கலை குடும்பம். அவர் நடத்திய நாடகத்தின் தலைப்பு அதிர்ஷ்டக்காரன். இப்போது மூன்றாவது முறையாக விழா நடத்தி ஹாட்ரிக் அடித்த அதிர்ஷ்டக்காரன் அவர். அவருக்கு அதிர்ஷ்டத்தின் மேல் எவ்வளவு நம்பிக்கை இருக்கிறதோ அதை போல என்னை பொறுத்த வரைக்கும் உழைப்பின் மீது எனக்கு நம்பிக்கை அதிகம் உண்டு. இங்கு பேசும்போது அவரே சொன்னார், கட்சிகள் மாறும்போது கொடிகளின் நிறம் மாறலாம், ஆனால் மனிதருடைய நிறங்கள் மாறக்கூடாது. அதற்கு உதாரணமாக நம்முடைய எஸ் வி சேகர் அவர்களை தைரியமாக நாம் சொல்ல முடியும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த கட்சியில் அவர் இருந்தாலும் துணிச்சலாக எதையும் எடுத்து செல்லக்கூடிய, விமர்சனம் செய்யக்கூடிய ஆற்றல் அவருக்குண்டு. இப்போது கூட யாரை பற்றியெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த நாடகத்தில் சில காட்சிகளை பார்த்தோம். இதையெல்லாம் பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இவரை பயன்படுத்தி கொண்டால் போதும், வேறு ஒன்றும் தேவையில்லை. அவர் பேசுகிற போது கோரிக்கை ஒன்றை வைத்தார். அவர் தந்தை வாழ்ந்த மயிலாப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய தெருவிற்கு அவருடைய தந்தையாரின் பெயரை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்.
நிச்சயமாக உறுதியாக அந்த பெயர் விரைவில் மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு அந்த பெயர் நிச்சயமாக விரைவில் சூட்டப்படும் என்று தெரிவித்து, நீங்கள் வைத்த கோரிக்கையை நான் நிறைவேற்றியிருக்கிறேன். நான் ஏற்கனவே வைத்த கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் என்று தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.